அனுமன் ஜெயந்தி சிறப்பு பதிவு ஆஞ்சநேயர் பற்றிய பதிவுகள் ஆஞ்சநேயர் எட்டு விதமான சிறப்புகளை கொண்டவர் என்பதால் அஷ்டாம்ச ஆஞ்சநேயர் எனப்படுகிறார் ஒன்று அனுமனது வலது கை தன்னை நாடி வரும் பக்தர்களின் பயத்தை போக்கி அஞ்சேல் என்று அபயஸ்தத்துடன் வரங்களை வாரிக் கொடுப்பது முத்திரை பதிக்கும் முதல் சிறப்பு இரண்டு மனிதனின் உள் எதிரியான காமம் கோபம் பேராசை பற்று அகங்காரம் இவைகளையும் வெளி எதிரிகளையும் அழிக்கக்கூடியது இந்த ஐந்து வகை ஆயுதங்களில் கதாயுதம் மிகவும் சிறந்தது வெற்றியை மட்டுமே தரக்கூடிய இடது கையில் அனுமன் தாங்கும் கதாயுதம் இரண்டாவது சிறப்பு மனிதன் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை இராமாயணத்தில் லக்ஷ்மணன் மயங்கி கிடந்த நிலையில் அவரை காக்க ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்ததில் ஒரு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய மூலிகை செடிகள் உள்ளன ஆஞ்சநேயர் இந்த மலையை பார்த்தபடி அருள் பாலிக்கிறார் இவரை தரிசிப்பதன் மூலம் நோய் நொடியற்ற வாழ்க்கை அமையும் நம்பிக்கை மேற்கு நோக்கிய முகம் மூன்றாவது சிறப்பு நான்கு எம தர்மராஜனின் திசை தெற்கு ஆஞ்சநேயரின் தெற்கு நோக்கிய கால்களை வணங்குவதால் மரண பயம் நீங்கி ஆயுள் பெருகுகிறது நல்வாழ்வு தரும் நான்காவது சிறப்பு ஐந்து ஆஞ்சநேயரது மிகவும் சிறப்பு பெற்ற வாளில் நவ அடங்கியுள்ளன அதிலும் குபேர திசையான வடக்கு நோக்கி அமைந்திருப்பது இன்னும் சிறப்பு இதனால் குபேரனின் அருள் முழுமையாக கிடைக்கும் இங்கு வடக்கு நோக்கிய வாளை முழுமையாக தரிசிக்கலாம் ஆஞ்சநேயரை வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் பிடிக்கும் என்ற பயமே தேவையில்லை ஓ ராமா உனது நாமாவையோ இந்த அனுமனின் நாமாவையோ யார் கூறினாலும் அவர்களிடம் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்று ராமரிடம் சத்தியம் செய்துவிட்டு சனி பகவான் தன் இருப்பிடம் சென்றதாக கூறுவார்கள் போக்கும் ஐந்தாவது சிறப்பு ஆறு ஆழவாயின் சிவனின் அம்சம் ஆறாவது சிறப்பு ராமாயணத்தில் கடவுளர்கள் தேவர்கள் என ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரம் ஏற்றார்கள் அதன்படி ஆழவாயனான சிவன் இராமாயணத்தில் ஏற்றுக்கொண்ட பாத்திரம் ஆஞ்சநேயர் எனவேதான் அனுமரை வணங்க சைவ வைணவ பேதம் எல்லாம் கிடையாது ஆஞ்சநேயரின் தரிசனம் சிவ தரிசனத்துக்கு ஒப்பானது ஆஞ்சநேயரும் சிவனும் ஒன்று என்பதற்கேற்ப சிவலிங்கத்திற்கு மத்தியில் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார் ஏழு ஏழு மலையானின் அனுகிரகம் ஏழாவது சிறப்பு ஏழு மலையானின் இதயத்தில் மகாலட்சுமி இருந்து அருள் பாலிப்பது போல இங்கு ஆஞ்சநேயரின் வலது உள்ளங்கை மத்தியில் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறாள் இதனால் அஷ்டலக்ஷ்மிகளின் அனுகிரகம் கிடைக்கிறது எட்டு எரிகின்ற சூரியன் எட்டாவது சிறப்பு ஆஞ்சநேயரின் கண்கள் காலை நேரத்தில் எரிகின்ற சூரியனாகவும் மாலை நேரத்தில் குழுமை தரும் சந்திரனாகவும் காட்சி தருகிறது ஜீவநேத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றது அனுமனின் பார்வையே தரிசிப்பவர்களை அனைத்து தோஷங்களையும் நீக்கி அருள்மழை பொழிய வைக்கிறது என்பதை உணரலாம்